Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு பூண்டு வெரைட்டி பற்றி பார்க்கலாம். இந்த பூண்டு என்ன இவ்வளோ அழுக்கு கலரில் இருக்குது, இப்படி காமிக்கிறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இது வந்து பூம்பாறை பூண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொடைக்கானல் பக்கத்தில் பூம்பாறைங்கிற ஒரு கிராமம் இருக்கு இல்லையா, அங்கே விளையக்கூடிய ஒரு பூண்டு. நான் நார்மலாக வந்து நம்ம பார்த்தா ஒயிட் கலரில் தான் பூண்டு பார்த்துருப்போம். இது வந்து பாருங்கள், ஒரு மாதிரி சாம்பல் கலரில், அழுக்கு கலரில், பூண்டு அழுக்கானா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். இது வந்து பழைய பூண்டு, நல்லா காஞ்சிருக்கு பூண்டு. இது வந்து என்னென்னா, என்னோடய கஸ்டமர் வந்து ஒருத்தர் இருக்குது, நல்லா இருக்குது, நிறைய எனக்கு கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு நான் தேடிட்டு இருந்தப்போ அவங்க சொன்னாங்க, நார்மலாக நம்ம சாப்பிட்ற பூண்டுக்கும் இதுக்கும் 10 மடங்கு வித்தியாசம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் 10 பூண்டு சாப்பிட்றதும் இதில் ஒரு பூண்டு சாப்பிட்றதும் ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புங்க பார்க்கலாம், ஏன்னா பார்சலில் வருது, எப்படி வருதுன்னு தெரியாது, அதனால் அனுப்புங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. பார்த்தா சூப்பராக இருக்குங்க. நான் நினச்சேன் புது பூண்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும், அதனால எப்படி வரும்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லா பழைய பூண்டு தான் அனுப்பிச்சிருந்தாங்க, பூம்பாறை பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம நாட்டு பூண்டு விட ஒரே ஒரு சைஸு பெருசாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து நமக்கு கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கவங்கெல்லாம் இந்த பூண்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பூம்பாறை பூண்டுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் நானும் நிறைய நெட்டில் தேடினேன், இதை பற்றின நிறைய நல்ல தகவல்கள் வந்து இருந்தது. நம்ம இதை யூஸ் பண்ணுறது மூலிமா இப்போதைக்கு நமக்கு கொலஸ்ட்ரால் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை யூஸ் பண்ணுறது மூலிமா ஈஸியாக கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முக்கியமாக நம்மளுடைய வீட்டுக்காக தான் நான் இதை வாங்கினேன். ஆனாலும் இதனுடைய பெனிஃபிட்ஸ் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த பூண்டு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். இதனுடைய விலை விவரம் எல்லாமே நான் வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன். ஏன்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி விலை ஏறும் இறங்கும் இல்லைங்களா, அதனால் வீடியோவில் சொல்லிட்டேன்னா நீங்கள் இந்த ரேட் தான் சொன்னீங்க, இப்போ விலை அதிகமாக சொல்கிறீங்கம்பாங்க. அந்த சீசன் பொறுத்து தான், நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது, சீசன் பொறுத்து தான் பூண்டு விலை பொறுத்த வரைக்கும். அதனால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இது நல்லாயிருக்கு அப்படிங்கன்னா அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்குவோம், வெப்சைட்லேயும் போட்டுருவோம். முதல்ல வாட்ஸ்அப்பில் தான் இதை நான் அப்டேட் பண்ண போகிறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மெடிசினல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பூண்டு வகை இது, மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு ரொம்ப பெரிய விலை வித்தியாசம்லாம் இல்லைங்க. நம்ம ஊரில் பூண்டு என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இருக்குது. அதனால் புது பூண்டு இல்லை, இது பழைய பூண்டோட ரேட் நான் சொல்கிறேன். புது பூண்டு வந்து ரொம்ப கம்மி விலைக்கே இப்போ கிடைக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 3 மாதம் வந்து அவங்க நெருப்பு கீழே போட்டு அந்த புகையில காய வச்ச பூண்டு. அதனால் 10 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மலம்பூண்டை நீங்கள், சாரி பூம்பாறை பூண்டு, மலம்பூண்டுனா அது இன்னொரு மாதிரி ஸ்ட்ரக்சராக இருக்கும். பூம்பாறை பூண்டு கண்டிப்பாக வீட்டில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.